முக்கிய குறிப்புகள். மாலை வேளையில் அரச மரத்தை வலம் வரக்கூடாது. கோயிலுக்கு கொண்டு செல்லும் எண்ணெயை கோயில் விளக்கிலேதான் ஊற்ற வேண்டும். தவிர வேறு ஒருவர் ஏற்றி வைத்த விளக்கில் ஊற்றக்கூடாது. முந்தானையை தொங்கவிட்டு நடக்கக்கூடாது. இழுத்து சொருக வேண்டும். முந்தானை ஆடினால் குடும்பமும் ஆடிவிடும் என்பார்கள். குத்துவிளக்கு ஏற்றும் போது ஒரு திரி மட்டும் போடக்கூடாது. இரு திரி இட்டு ஒரு முகம் ஏற்ற வேண்டும். தெற்கே பார்த்து நின்று கொண்டு கோலம் போடக்கூடாது. போடுகின்ற கோடு தெற்கு பக்கமாய் முடியக்கூடாது. ஆலயத்தில் சுவாமி கும்பிடும்போது பின்னங்கால்களால் இரண்டையும் சேர்த்து கொண்டு முன்னெற்றி தரையில் தொட உடல் முழுவதும் தரையில் படுமாறு விழுந்து வணங்க வேண்டும். பெருமாள் கோயிலில் தீர்த்தம் வாங்கும்போது இடது கைக்கும் வலது கைக்கும் நடுவில் முந்தானையை துணியை வைத்து தீர்த்தம் வாங்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் குளிக்கும் போது தெற்கு முகமாக உட்கார்ந்து சிறிது மஞ்சளை தேய்த்து முகத்தில் பூசிக்கொண்டு தான் குளிக்க வேண்டும். ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் எண்ணெய் தேய்த்து மஞ்சள் பூசி குளித்து அம்மனை வழிபட்டால் மாங்கல்யம் பலம் கூடும் என்பது ஐதீகம்.